ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மிகவும் நெருங்கிய உறவினர்களின் முன்னால் மலரின் அப்பா, அம்மா, மலர், அத்தை, மாமா, அஸ்வின், பாட்டி அனைவரும் அமர்ந்திருந்தனர். நடுநாயகமாக நிற்கும் அந்த நடுத்தர வயது உறவினர், என்னப்பா சுந்தர், யமுனா கணவர் சொல்றது சரியா என்று கேட்டார். ஆம் என்று மலரின் அப்பா தலையாட்ட, யமுனா, இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா? உன்கிட்ட கூடவா சுந்தர் எதையும் சொல்லல என்று கேட்டார். சொன்னாரு, ஆனா அது என்னுடைய கணவருக்கு தெரியாது. சரி, இப்ப எப்படி தெரிஞ்சது? அது எல்லாம் விதி. அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருக்கலாம். ஆனா எனக்கு வேண்டப்பட்டவங்க இவங்க ஃபேமிலியிலயும் இருக்காங்க. நேத்து நைட்டு 4 பேர் வீட்டுக்கு வந்துட்டு போனதா இப்பதான் என்கிட்ட வந்து எனக்கு நெருக்கமான இவங்க உறவுக்காரங்க சொல்லிட்டு போனாங்க. உடனே யமுனா கிட்ட அதை பத்தி சொன்னா, ஆமா இது எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லிட்டு அவ பேசாம இருக்கா. என்னால அப்படி முடியுமா? ஒண்ணு இல்லாதவன் வீட்டு பொண்ணு ஏன் மருமகளா வர்றதை என்னால எப்படி அனுமதிக்க முடியும்? என்னுடைய தங்கச்சிக்கு கூட தான் ஒரு பொண்ணு இருக்கா. அவங்க இவங்க அளவு வசதி இல்லாதவங்களா இருந்தா கூட இவங்க அளவு கடனும் இல்ல. என் தங்கச்சி பொண்ணை என் வீட்டு மருமகளாக்கிக்கிட்டா பிக்கல் பிடுங்கல் எதுவும் இருக்காது, நிம்மதியாவது இருக்கலாம். மலரை என் பையனுக்கு கட்டி வச்சா இவங்க கஷ்ட நஷ்டங்களையும் நான் தூக்கி தலையில வச்சுக்கணும். இது எங்களுக்கு தேவையா? கிடைக்க வேண்டியது கிடைக்காதுன்னு மட்டும் இல்ல, கையில இருக்கிறதும் சேர்ந்து கரைஞ்சிடும். அப்பா, முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா மாமா பிசினஸ நல்லபடியா கவனிச்சு கடனை எல்லாம் அடைச்சிடுவாரு. அதுக்கு நாமளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். அஸ்வின் கூற கோபமாக அவனை முறைத்த அவன் அப்பா, நிறுத்துடா, உனக்கு நல்ல ஒரு மனைவி அமையணும், பிக்கல் பிடுங்கல் இல்லாத இடமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு வாழ்க்கைய பத்தி எதுவும் தெரியாது, அனுபவசாலி, நான் சொல்றத முதல்ல கேளு. என்ன மீறி நீ இவ கழுத்துல தாலி கட்டுறதா இருந்தா கட்டிக்க, ஆனா நீ வீட்டுக்கு வரும்போது என் பணத்தை தான் பாப்ப. உனக்கு நான் முக்கியமா இந்த மலர் முக்கியமானு நீயே முடிவு பண்ணிக்க. உறுதியான குரலில் அஸ்வினின் அப்பா கூற, நான் உள்ள வரலாமா என்ற குரலை கேட்டு அனைவரின் விழிகளும் வாசலை நோக்கி ஓடியது. வாசலில் நிற்கிறார் ராமலிங்கம். அவரோடு அனல்வேந்தனும் நின்று கொண்டிருக்கிறான். அவன் கையில் ஒரு பெரிய பெட்டியும் இருக்கிறது. யார் இவரு? அந்த உறவினர் கேட்க, அது என்னுடைய ஃப்ரெண்டு, பேரு ராமலிங்கம் என்றார் மலரின் அப்பா. வாங்க என்று அந்த உறவினர் கூற அனல்வேந்தனும் அப்பாவும் அந்த அறைக்குள் வந்தனர். இது உங்க குடும்ப விஷயமே ஆனாலும் என்னுடைய நண்பன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆனதால நான் பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அனல்வேந்தனின் அப்பா கூற, சொல்லுங்க என்றார் அந்த உறவினர். நான் இங்க மண்டபத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் என் ஃப்ரெண்டோட நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன்.
நானும் என் மனைவியும் தான் கல்யாணத்துக்கு வந்தோம். இங்க வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கல்யாணம் நின்னுடுமோன்ற ஒரு பயம் என் மனசுக்குள்ள வந்துருச்சு. அதனாலதான் என்னுடைய பையனுக்கு போன் பண்ணி எவ்வளவு காசு அரேஞ்ச் பண்ண முடியுமோ அவ்வளவு அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன். அவனையும் எடுத்துட்டு வந்திருக்கான். இப்ப என்னுடைய ஃப்ரெண்டு வாங்கி இருக்கிற கடன்ல 1/4 பங்க இந்த காசால அடைக்க முடியும். மிச்ச கடனையும் அவன் அடைச்சிடுவான். அதுக்கு நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இந்த காசை கூட இப்ப எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அதுக்காக தான் இப்ப இந்த காசை எடுத்துட்டு வர சொன்னேன். என் பையனும் எடுத்துட்டு வந்திருக்கான். டேய் சுந்தர், சொத்துல பாதியை தானே இவங்க கேக்குறாங்க. தைரியமா உன் மக பேர்லயும் மருமகன் பேர்லயும் சொத்துல பாதி என்ன, சொத்தை ஃபுல்லா எழுதி வச்சுடு. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். தைரியமா எழுதி கொடுடா. அனல்வேந்தனின் அப்பா கூற, எனக்கு என்னுடைய மகளுடைய வாழ்க்கை தாண்டா முக்கியம். அதுக்காக என்ன வேணாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். அவ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் என்ற மலரின் அப்பா மலரை பார்த்தார். நான் சொத்துல பாதியை எழுதி வச்சிடுறேம்மா, கல்யாணம் நடக்கட்டும். வேண்டப்பா என்று கூறிய மலர் அஸ்வினை பார்த்தாள். என்ன அஸ்வின், சொத்துல பாதி எழுதி வச்சாதான் என் கழுத்துல நீங்க தாலி கட்டுவீங்களா? அப்படி இல்ல மலர், எனக்கு சொத்தெல்லாம் பெருசு இல்ல, நீதான் முக்கியம். ஆனா அப்பா பேசுனதை நீயும் கேட்டுட்டு தானே இருக்க. அவர் மீறி என்னால எதுவும் பண்ண முடியாது. அவரு ஓகேன்னு சொன்னா இப்ப இந்த நிமிஷம் உன் கழுத்துல தாலி கட்ட நான் தயாரா இருக்கேன். டேய், ஏன்டா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? இந்த விஷயத்துல உங்க அம்மாவும் நீயும் சொல்ற எதுவும் நடக்காது. நான் சொல்றதுதான் நடக்கும். சொத்தை முழுசா ஒண்ணு எழுதி வைக்க வேண்டாம். பாதி சொத்தை உன் பேர்லயும் மலர் பேர்லயும் அவர் எழுதி வைக்கட்டும். அது மட்டும் போதாது, நாளைக்கு உதவின்னு கேட்டு நம்ம முன்னாடி வந்து நிக்கவும் கூடாது. இதுக்கெல்லாம் அவர் சரின்னு சொன்னா கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா கல்யாணம் நடக்காது. அஸ்வினின் அப்பா கடுமையாக கூற, அஸ்வின் உங்க முடிவு என்ன என்று கேட்டாள் மலர். சாரி மலர், அப்பா இப்படி ஒரு முடிவை எடுக்கும் போது என்னால எப்படி காதல் தான் பெருசுன்னு சொல்லி உன் கழுத்துல தாலி கட்ட முடியும்? அதுக்கப்புறமா என்னால இல்ல உன்னால நிம்மதியா வாழ முடியுமா? அப்பா சொல்ற மாதிரி சொத்துல பாதிய மாமா எழுதி வைக்கட்டும். கல்யாணம் முடிஞ்சு மத்ததை பாத்துக்கலாம். கல்யாணம் முடிஞ்சு எதை பாத்துக்கலாம்? எங்க அப்பாவுடைய வீழ்ச்சியையா? சொத்து எதையும் நம்ம பேர்ல அப்பா எழுதி வைக்க மாட்டாரு. அதை என்னால அனுமதிக்கவும் முடியாது. எனக்காக, என்னுடைய சந்தோஷத்துக்காக அப்பா இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாருன்னா இந்த முடிவால கண்டிப்பா நான் சந்தோஷமா இருக்க போறதில்ல. அப்பா கடன்லயும் வேதனையிலையும் வாடும்போது என்னால எப்படி நிம்மதியா சந்தோஷமா உங்க கூட வாழ முடியும்? உங்களுக்கு உங்க அப்பா எப்படியோ அப்படித்தானே எனக்கும் எங்க அப்பா. உங்க மனைவியானதும் அப்பா அம்மாவை மறந்துடுன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் முடியாத காரியம். ஒரு பொண்ணு கட்டினவனை விவாகரத்து பண்ணிட்டா அவங்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடலாம். ஆனா அப்பா அம்மான்ற உறவு செத்தாலும் மாறாது.
அந்த உறவை தான் நான் நம்புறேன். அந்த உறவுக்காக எதையும் செய்ய நானும் தயாரா இருக்கேன். அஸ்வின், இப்ப முடிவு உங்க கையில இருக்கு. மலர் நான் தான் சொல்லிட்டேனே, என் அப்பா உயிர் எனக்கு முக்கியம் மலர். வேணும்னா மாமா கடனை எல்லாம் அடைச்சதுக்கு அப்புறமா நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஓகே, அதுதான் சரி என்ற மலர் எழுந்து கொள்ள அவள் கரத்தை பிடித்த அப்பா, ஒருவேளை என்னால கடனை அடைக்க முடியலாட்டி என்ன பண்றது அஸ்வின் என்று கேட்டார். தெரியல மாமா, அப்பா மனசு மாறினா நான் மலரை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன். என்னோட மனசு ஒரு நாளும் மாறாதுடா. சொத்துல பாதி எழுதி வச்சா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். மத்தபடி என் மனசு ஒரு நாளும் மாறாது. இதுதான் உங்க முடிவா? மலரின் அப்பா கேட்டார். ஆமா, ஒருவேளை என்னால இந்த கடனை அடைக்க முடியாட்டி உங்க மக என் வீட்டு மருமகளாகவே முடியாது. அப்படின்னா என் முடிவையும் நான் சொல்லிடுறேன். என்னால என்னுடைய கடனை அடைக்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல. அதனால உங்களை நம்பி என் பொண்ணை இப்படியே என் கூட வச்சுக்க முடியாது. உங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சு என்ன முடிவெடுத்தாலும் அது உங்க விருப்பம். அனல்வேந்தனின் அப்பாவை பார்த்த மலரின் அப்பா, டேய் ராமா சொல்லுடா, நீ ஒரு தடவை உன்னுடைய மகனுக்கு மலரை கட்டி வைக்கிறத பத்தி பேசின இல்லையா? ஆமா, இப்பவும் உனக்கு அதுல விருப்பம் இருந்தா என் பொண்ண உன் மருமகளா ஏத்துக்கடா. இந்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் நடக்கணும். கல்யாணம் நின்னு போச்சுன்னு இங்க இருந்து வெளியில போற யாரும் வெளியே போய் சொல்லக்கூடாது. அப்பா கூறியதை கேட்டு ஆடி போன மலர் அப்பா என்று கத்தியே விட்டாள். அனல்வேந்தனின் விழிகளிலும் அதிர்ச்சி. ஆனால் அஸ்வினின் விழிகளிலும் அவனது அப்பா அம்மா பாட்டியின் விழிகளிலும் ஏளனம். மலரின் அப்பா கடனில் மூழ்கி இருக்கும் போது மலரை யார் திருமணம் செய்து கொள்ள தயாராவார்கள் என்று அவர்கள் நினைத்தனர். மலரின் அப்பாவின் கரத்தை பிடித்து கொண்ட அனல்வேந்தனின் அப்பா, டேய், நான் என் பையன்கிட்ட சம்மதம் எல்லாம் கேட்கல. உனக்கு சம்மதம்னா என் பையன் இதே முகூர்த்தத்துல உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான். உன் பொண்ணுக்கு சம்மதமான மட்டும் கேட்டு சொல்லு என்று கூற மலரின் அப்பா மலரை பார்த்தார். நீ என்னம்மா சொல்ற? இல்லப்பா, இந்த கல்யாணம் வேண்டாம். ஏம்மா வேண்டாம்? நீ இப்பவும் அஸ்வினை நம்பிட்டு இருக்கியா? நான் அஸ்வினை நம்பல. அதுக்காக இதே முகூர்த்தத்துல இன்னொருத்தருக்கு மனைவியாக நான் விரும்பலப்பா. அதுதான் ஏன் என்று கேட்டவர் தன் மார்பை பிடித்துக் கொண்டார். அதை கண்ட மலர், என்னப்பா என்னாச்சு? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? கடைசி வரைக்கும் என் பொண்ணாவே இருந்துட போறியா? அவர் பேசுவதை பொருட்படுத்தாமல் அவர் நாடியை பிடித்து பார்த்த மலர், அப்பா வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் என்று கூற, ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு எனக்கு ஆசையாதான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உன் கழுத்துல தாலி ஏறணும். ஏறாட்டி கூட நீங்க என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவீங்க. ஆனா அங்கிருந்து நான் உயிரோட திரும்பி வரணும்ன்ற அவசியம் இல்ல என்று கூறியவர் அனல்வேந்தனை பார்த்தார்.
அனல், என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு சம்மதமா? வெண்மலரை திருமணம் செய்து கொள்வதா? அது நடக்காத காரியம். ஆனால் அதை எப்படி இந்த கூட்டத்தில் சொல்ல முடியும்? எப்படி இந்த சூழலில் இருந்து தப்பிப்பது என்று யோசித்தவன், அங்கிள் நீங்க முதல்ல உங்க பொண்ணுடைய சம்மதத்தை கேளுங்க என்றான். அதை நான் கேட்டுக்கிறேன். என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் தானே? உங்க பொண்ணை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா உங்களை பத்தி தெரியும். உங்களுக்காக உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இருக்கேன். அனல்வேந்தன் இப்படி கூறுவான் என்று அஸ்வினோ அவனது வீட்டாரோ எதிர்பார்க்கவில்லை. அவர்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. அங்கிள், முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம். உங்க உடம்பு குணமாகட்டும். உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன். இல்லப்பா, முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போலாம். மலரை பார்த்தார் அப்பா. நீ என்ன சொல்ற? அதிர்ச்சியில் உறைந்து போன மலரின் அம்மா, ஏ மலர், கல்யாணத்துக்கு ஒத்துக்கோடி என்று அழ ஆரம்பித்து விட்டார். சரிப்பா என்று அவள் கூற அவசர அவசரமாக கெட்டி மேளம் முழங்க அனல்வேந்தன் மலரின் கழுத்தில் தாலி கட்டினான். அதன் பிறகுதான் மலரின் அப்பா மருத்துவமனைக்கு வந்தார். மலரின் வீட்டாரோடு வேண்டாவிருப்பாக அஸ்வினும் அவனது அம்மாவும் பாட்டியும் வந்திருந்தனர். அவர்களோடு நேற்று இரவு வீட்டிற்கு வந்த அந்த நால்வரும் வந்திருந்தனர். அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த மலரின் அப்பா 1 மணி நேரம் கழித்து அறைக்கு மாற்றப்பட்டார். அனல்வேந்தனின் கரத்தை பிடித்து கொண்ட மலரின் அப்பா, அனல், நீ மலரை நல்லா பார்த்துப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா. அந்த நம்பிக்கையில தான் மலரை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் என்றார். அங்கிள், நீங்க மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். கடன் தானே, அதை சீக்கிரமாவே அடைச்சிடலாம். கடன் கொடுத்த நால்வரும் மலரின் அப்பாவின் முன்னால் வந்து நின்றனர். உங்க கடனை அடைச்சிட்டு தான் நான் இந்த உலகத்தை விட்டு போவேன் என்று கூறியவர் தன் அம்மாவை பார்த்தார். அம்மா, உங்க பேர்ல ஊர்ல இருக்கிற வீட்டையும் தோப்பையும் ரங்கராஜன் பேர்ல எழுதி வச்சிடுங்க. பாக்கி கடனை சொத்தை கொஞ்சம் வித்து அடைச்சிடலாம். அதை கேட்டதும் பாட்டி, அஸ்வின், அத்தை மூவரின் முகமும் மாறி போனது. இல்ல சுந்தர், அதையெல்லாம் யாருக்கும் எழுதி கொடுக்க முடியாது. அதை நான் யமுனாவுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். இனிமே நீ என்ன பாத்துக்க வேண்டிய அவசியமும் இல்ல. இல்லாட்டி எல்லாத்தையும் வித்துட்டு நடு தெருவுல வந்து நிக்கிற உனக்கே கஞ்சி கிடைக்காது. என்ன எப்படி பாத்துப்ப? நான் யமுனா கூடவே போயிடுறேன் என்று கூற மலருக்கும் அவள் அம்மாவுக்கும் அதிர்ச்சி. பாட்டி இப்படி கூறுவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ரொம்ப நல்லதுமா, நீங்க இப்பதான் நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க. கல்யாணமாகி நம்ம வீட்டுக்கு வந்த அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் கோகிலாவை நீங்க சந்தோஷமா வச்சு பாத்துக்கிட்டதே இல்ல. இனிமேலாவது அவ நிம்மதியா இருக்கட்டும் என்று கூறியவர் மெதுவாக எழுந்து அமர்ந்தார். டேய் ராமா, என்னுடைய இந்த நெஞ்சுவலிக்கு என்னுடைய கடன் தான் காரணம்னு நீங்க எல்லாரும் நினைக்கலாம். ஆனா அது இல்ல. என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னுடைய மலர் சந்தோஷமாவே இல்ல.
அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அதை என்னால கண்டுபிடிக்கவும் முடியல. அவகிட்டயே கேட்டேன், எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டா. அவளை பத்தி நினைச்சு நினைச்சே எனக்கு நெஞ்சு வலியும் வந்துடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்ல, உண்மையான அன்பையும் உண்மையான உறவுகளையும் தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் ஒரு பெரிய பொய்ய சொன்னேன். சொன்னதால எனக்கு எந்த நஷ்டமும் வரல, நன்மை மட்டும்தான் நடந்திருக்கு. மலருக்கும் நல்ல ஒரு கணவர் கிடைச்சிருக்காரு. என்னுடைய மனைவிக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் கிடைச்சிருக்கு. உன்னை பத்தியும் நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே என்னுடைய நோய் பறந்து போயிடும் என்று கூறியவர் தன் அம்மா தங்கை அஸ்வினை பார்த்தார். நான் என்ன பொய் சொன்னேன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? கண்டிப்பா அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி எனக்கு கடன் எல்லாம் கிடையாது. அதெல்லாம் நான் சொன்ன பொய். இவங்க 4 பேரும் என்னுடைய உயிர் நண்பர்கள். சின்ன வயசுல இருந்தே என் கூட ஒன்னா விளையாடி வளர்ந்தவங்க. அந்த பாசத்தினாலேயே எனக்கு எதிரா பேச தயங்கினாலும் நான் சொன்னதுக்காக எனக்காக அவங்க பேசினாங்க. நான் போட்ட நாடகம் இவங்க 4 பேரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. என்னுடைய கோகிலா கிட்ட கூட நான் சொல்லல. பாட்டியை பார்த்தவர், நீங்க உங்க மக வீட்டுக்கே போலாமா? நீங்க எடுத்த முடிவு ரொம்ப சரியானது. தலையை தொங்க போட்டுக்கொண்டு அத்தையோடும் அஸ்வினோடும் கிளம்பி விட்டார் பாட்டி. பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.